வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணியும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. 2026இலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான கதைக்களத்தை உருவாக்குகிறாரா பிரசாந்த் கிஷோர்? இதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் அப்படின்றவர் ரொம்ப மிக முக்கியமான அரசியல் வியூக வகுப்பாளராக அனைவருக்கும் தெரியும். ஓகேங்களா? இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அப்பேற்பட்ட வியூக வகுப்பாளர் வந்து பார்த்திங்கன்னா 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வந்து திமுகவோடு கூட்டணியை வந்து டோட்டலாக முறித்து கொண்டு 350 கோடியை வந்து அதிமுக கொடுத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் டைமே வந்து உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்கிறேன். பிரசாந்த் கிஷோர் அதிமுகவுக்கு தான் ஃபஸ்ட்டு இது பண்ண அதிமுக காரங்க கேட்டாங்க. ஏன்னா அதிமுக காரங்களுடைய கேட்டதுக்கான காரணம் ஹேட்ரிக் வெற்றியை அதிமுக பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு பிரசாந்த் கிஷோர்னா சொல்லிட்டார்னா கண்டிப்பாக ஆட்சியை பிடிச்சிடலானே, பிரச்சனை இல்லை, ஆனால் ஒற்றை தலைமை தான் வேணும். இப்போது ஒரு முதலமைச்சர்னு ஒரு வேட்பாளர் இருக்கிறாருன்னா அதிமுக இப்போ பிரசாந்த் கிஷோர் என்ன பண்ணுவார்? இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னா எடப்பாடி தான் வராரு, ஏதோ ஒரு ஸ்டாலின் தான் ஸ்டாலின் மட்டும்தான் சொல்லிட்டு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பேசிக் ஒரு பேஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்குது டிஎம்கேல. ஓகேங்களா? டோட்டலாகவே இவர் தான் பா திமுக அப்படின்ற மாதிரி. அதிமுகவில் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ரெண்டு பேருக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. பட் இவர் நிறுத்தினா அவர் வெளியே போயிடுவார், அவர் நிறுத்தினா இவர் வெளியே போயிடுவார். அதனாலேயே ஒரு குழப்பம் இருந்தது. பாஜக வேறு இதில் குழப்பத்தை விளைவித்தது. இதன் காரணமாக இல்லைண்ணே நீங்கள் ஒருத்தரா நீங்கள் மட்டும்தான் கட்சிக்குன்னு வாங்க, கண்டிப்பாக பண்ணிடலாம். ஒரு பிராண்டாக ஒரு எடப்பாடி பழனிசாமி அப்போ உருவாக்க முடியல. எடப்பாடி பழனிசாமி பல்லை கடித்து கொண்டு விட்டு விட்டார். அடச்ச, இந்த ஓபிஎஸ்ஸால் நம்மளால் வந்து பிரசாந்த் கிஷோரை கூப்பிட முடியலையே அப்படின்ட்டு. அதே ஓபிஎஸ்க்கு கொடுக்கப்பட வேண்டிய மத்திய அமைச்சர் பதவி, அவருடைய பையனுக்கு கொடுக்க வேண்டிய மத்திய அமைச்சர் பதவியை வேண்டுமென்றே பொறாமையின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா தட்டி பறித்தவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. இப்படியே எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து சிக்கல்கள் என்பது எழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் 2026 அவருக்கு ஜென்ம சனி அப்படின்றது விலகுது. அதனால் வந்து கண்டிப்பாக அவர் மிக பிரம்மாண்டமான வெற்றியை வந்து பெறப்போறாருன்னு சொல்லிட்டு சில விதமான ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒருவேளை நடந்துச்சுன்னா, நான் சொல்கிற ஊடகம் நார்மலான ஊடகம்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஊடகம் தான். ஒரு தனியார் தொலைக்காட்சின்னு வச்சுக்கோங்களேன். அந்த தனியார் தொலைக்காட்சியில் சொல்கிறாங்க, திமுகவோட கூட்டணியை முறிக்கப் போகிறார் பிரசாந்த் கிஷோர், விஜய்க்கு கூட வந்து ஆலோசனை வந்து தர தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். கேட்காமலேயே வாண்டடாக போய் செஞ்சிருக்கிறார். பிரசாந்த் கிஷோர் உடைய அணியை வந்து கேட்டதாம். ஏன்னா அவருக்கு வந்து 350 கோடின்றது ஒரு படத்துடைய காசுங்க. அதை தூக்கி அப்படியே கொடுத்தார் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் இந்த ஒரு சூழ்நிலையிலே வரப்போகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவோடு கூட்டணி வந்து இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்பட சொல்லியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது போல் அடுத்தடுத்த காணொளிகளில் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.